ஹாய் உறவுகளே, இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு விநாயகர் ரொம்ப பிடிச்சது கொழுக்கட்டை. அதை தான் நாம செய்ய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
உமா, கொழுக்கட்டைக்கு என்னென்ன ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிற?
பச்சரிசி மாவு வறுத்து வச்சுக்கிறேன். நெய் ஊற்றி பொட்டுக்கடலை, நடக்கடலை, அப்புறம் எள்ளு இதெல்லாம் போட்டு வறுத்து வச்சுக்கிறேன். அது பொடி பண்ணிக்கணும். சர்க்கரை பாங்கை ஏலக்காய் போட்டு நாம் காய்ச்சி வச்சுக்கிறோம் பாங்கை. தேங்காய் நெய் ஊற்றி வறுத்துட்டுக்கிறேன்.
சரி உமா, நீ நல்லா ரெடி பண்ணிக்கிட்டு இரு. நான் போய் சாமிக்கு பூ வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
சரி.
பொட்டுக்கடலை நடக்கடலைலாம் நம்ம வறுத்து வச்சதெல்லாம் பவுட்ரு பண்ணிக்கலாம். பவுட்ரு பண்ணியாச்சுங்க. எள்ளு இதெல்லாம் போட்டு அரைச்சோமில்ல, நல்லா மணமாக ரெடி ஆயிடுச்சு. மாவில் பச்சரிசி மாவுலேயே இதில் கொட்டிக்கலாங்க. பவுட்ரு பண்ணது எள்ளும் கொஞ்சம் முழுசாக நான் எடுத்து வச்சுருந்தேன், அரைக்காமல் வறுத்து இதையும் நம்ம போட்டுடலாம். அரைச்சும் போட்டோம், முழுசாகவும் போட்டோம். தேங்காய் வறுத்து வச்சது, நெய்யில் வறுத்து வச்சது அதையும் போட்டுக்குவோம். போட்டு நல்லா ஒட்டுக்கா போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். நெய் ஊற்றி கொஞ்சம் பிணைவோம். இப்போ எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. இப்போ சக்கரை பாங்கு ஊற்றிக்கலாம். நல்லா சக்கரை பாங்கு ஊற்றிங்க. எல்லாம் கலக்கியாச்சு. நெய் நம்ம கொஞ்சம் தொட்டு இப்படி உருண்டை பிடிச்சி இட்லி போசியில் இப்படி நம்ம வச்சிடணும். ஒரு 1/4 மணி நேரம் வேகணும். நல்லா வச்ச வாட்டி கொழுக்கட்டைக்கு எல்லாமே ஒட்டுக்கா பிடிச்சி இட்லி போசியில் வச்சாச்சுங்க. நாம் இப்போ இது போட்டு மூடி துணியை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 1/4 மணி நேரம் வேகட்டும். கொழுக்கட்டை வெந்து போச்சுங்க. இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணி வேறு இதில் நம்ம மாற்றி கொட்டிக்கலாம்.
உமா, கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சா? நான் பூ வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன்.
கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம பிள்ளையார் கோயிலுக்கு போகலாம்.
பிள்ளையார் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடலாம். உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
பண்ணுங்க.